சிதம்பரம் அருகே பெட்ரோல் பங்க் ஊழியரை கஞ்சா போதை இளைஞர்கள் கொடூரமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். போதையில் ஓவராக பேசியதை தட்டி கேட்டதால் ஆக்ரோஷத்தில் ஈடுபட்டதன் பின்னணி என்ன?
பெட்ரோல் பங்கில் தகராறு செய்து வம்பிழுத்த இளைஞர்கள் பங்க் ஊழியர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தும் பரபரப்பு காட்சிகள்தான் இது. வம்பிழுத்து கை வைத்தவர்கள் வீட்டிற்குச் சென்று அரிவாளுடன் வந்த சம்பவத்தில் நடந்தது என்ன? சிதம்பரம் அருகே துணிசிரமேடு கிராமத்தில் சிவக்குமார் என்பவருக்கு சொந்தமான பெட்ரோல் பங்க் இயங்கி வருகிறது. இந்த பங்கில் அதே கிராமத்தைச் சேர்ந்த சுந்தர், ராஜேஷ் உள்ளிட்ட இருவரும் மதிய நேரம் கஞ்சா போதையில் பெட்ரோல் போட வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது பணியில் இருந்த ஊழியர்களிடம் வம்பிழுத்து சம்பவம் செய்ததால் அச்சமடைந்த ஊழியர்கள் அவர்களுக்கு பெட்ரோல் போட மறுத்துவிட்டதாக தெரிகிறது. அதனால் தகாத வார்த்தைகளால் பேசி மிரட்டல் விடுத்துச் சென்றவர்கள் மீண்டும் இரவு நேரத்தில் பங்கிற்கு வந்தனர். எங்களுக்கே பெட்ரோல் கிடையாதா என கேட்டு மீண்டும் வம்பிழுத்தனர். அப்போது பணியில் இருந்த ஆஷிக் என்ற ஊழியர் எதற்காக மதியம் அவதூறாக பேசினீர்கள் என தட்டி கேட்டபோது கஞ்சா போதையில் இருந்த இளைஞர்கள் பங்கில் பணிபுரியும் ஊழியரை சரமாரியாக தாக்கினர். தற்காப்புக்காக பங்க் ஊழியரும் கஞ்சா இளைஞர்களை எதிர்த்து தாக்குதல் நடத்தினார். அப்பொழுது அங்கிருந்த சிலர் சம்பவத்தை தடுத்து இளைஞர்களை அனுப்பி வைத்து பங்க் ஊழியரை காப்பாற்றினர். ஆத்திரம் தீராத இளைஞர்கள் வீட்டிற்கு சென்று மீண்டும் அரிவாளுடன் ஊழியரை வெட்ட வந்தனர். அப்போது இளைஞர்களின் உறவினர் ஒருவர் தடுத்து நிறுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இது தொடர்பான புகாரில் சிதம்பரம் தாலுகா போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெட்ரோல் பங்கில் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்ட சம்பவம் சிதம்பரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.